ரவுடிசம் பண்றோம்னு சொல்லுவாங்க. நம்மளை காப்பாத்திக்கிறது பேரு ரவுடிசம்னா ரவுடிசம் பண்ணுவோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஆரணி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க பெரும்பான்மையா வாழ்ற மக்கள் வந்து vanniyar மக்கள் தான். அங்க நடக்கிற எம்பி எலெக்ஷனோ எம்எல்ஏ எலெக்ஷனோ அதுல வந்து வெற்றியை தீர்மானிக்கிறது வன்னியர்கள் தான். இப்போ தரணிவேந்தன்ங்கிறவரு திமுக சார்புல அங்க போட்டியிடுறாரு, பாமக சார்புல கணேஷ்குமார் அவர்கள். இந்த தரணிவேந்தன் வன்னியர்களை எப்படி பாக்குறாரு? போன எலெக்ஷன்ல இவர் பேசின வீடியோ சமூக வலைதளங்கள்ல இப்ப பெருசா வைரல் ஆயிட்டு வருது. அது என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க.
பல ஜாதிகள் இருக்கிறது. முதலியார் இருக்காங்க, ரெட்டியார் இருக்காங்க, அருந்ததி இருக்காங்க, காலனி பகுதியை சார்ந்தவர்கள் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க. ஆனால் இந்த அதிமுக கூட்டணி மோடியும் அவர்கள் இன்றைக்கு 10 நாளுக்கு முன்னே இடஒதுக்கீடு தந்திருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்காங்க? vanniyar பெருமக்களுக்கு மட்டும் 10.2 விழுக்காடு நாங்கள் தருகிறோம், வேலை வாய்ப்பு தருகின்றோம். இது என்ன நியாயம்? ஏன் முதலியாருக்கு கொடுக்க கூடாதா? நீங்கள் ஏன் வெளியில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உங்களுக்கு கொடுக்க கூடாதா? செட்டியார் ரெட்டியாருக்கு கொடுக்க கூடாதா? நாயுடு கொடுக்க கூடாதா என்று வாக்கை பெற வேண்டும் என்று ஒரு அடிமை ஆட்சி நடத்திக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி மோடியும் அவர்கள் இந்த ராமதாஸ் டாக்டருக்கு அன்புமணிக்கும் மாம்பழத்திலே சின்னத்திற்கு 10 விழுக்காடு தந்திருக்கின்றார்கள் என்றால் இதை முறியடிக்க வேண்டாமா இந்த மக்கள்? இந்த அறிஞர் மக்களுக்கு கோபம்.
பாத்தீங்களா? இதுல என்ன சொல்றாருன்னா, அதாவது வன்னியருக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் ஓட்டு போடுறீங்களா நீங்க? அதாவது வன்னியருக்கு மட்டும் 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தா மற்ற சமூகம்லாம் பாவம் இல்லையா? அவங்கள இது பாதிக்காதா? இப்ப அவங்களுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்களான்னு மற்ற சமூகத்தை பார்த்து கேட்கிறார். ரெட்டியார் இருக்கீங்க, நாயுடு இருக்கீங்க, பறையர் இருக்கீங்க, எல்லா சமூகத்தையும் பார்த்து கேட்கிறார். ஏதாவது இவருக்கு சமூக நீதினா என்ன அப்படின்னு தெரியலன்னு தான் அர்த்தம். vanniyar மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்களோட உரிமையை தான் அவங்க கேட்டிருக்காங்க. இதுல வந்து மற்ற சமூகம் எப்படி பாதிக்கும்? இதுல வந்து எடப்பாடி கொடுத்தாரு அப்படின்னு சொல்றதே முதல்ல பொய். எடப்பாடி தன்னோட கட்சியை காப்பாத்திக்கிறதுக்கு பாமகவோட சப்போர்ட் தேவை. பாமக இதை கொடுத்தாதான் உங்களுக்கு கூட வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால கொடுத்தாங்க. இதோட வரலாறு தெரிஞ்சவங்க அப்படி பேச மாட்டாங்க. இந்த வரலாறை பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி கவுர இருந்துச்சு. நடுவுல ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அதுல மினிமம் ஒரு 9 தொகுதியை ஜெயிச்சாதான் அதிமுக ஆட்சி தொடரும். இல்லைன்னா ஆட்சி கவுந்துரும், வேற ஆட்சி வந்துடும். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாமகவை தேடி வந்தார். உங்க சப்போர்ட் வேணும், எப்படின்னா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, இந்த வாட்டி ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ பாமகவோட உதவியோட 9 தொகுதிகளை ஜெயிச்சாங்க. வெற்றி பெற்று திருப்பியும் ஆட்சி நடத்தினாங்க. அப்போ பாமக வச்ச கோரிக்கை வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு. ஆனா அவங்க அப்பவும் கொடுக்கல. அதுக்கு பிறகு 6 கட்ட போராட்டம் நடத்தியிருக்கு பாமக vanniyar இடஒதுக்கீடு வேண்டி. பெரிய பெரிய போராட்டங்கள், ரயில் மறியல் உட்பட இவ்வளவு போராட்டமும் நடத்தியும் அவங்க செவிசாய்க்கவே இல்லை. பிறகு 2021 தேர்தல் வந்துச்சு. அப்போ பாமக சொன்னாங்க, நீங்க எப்படின்னா வன்னியருக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்துருங்க, எங்களுக்கு சீட்டே கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, vanniyar இடஒதுக்கீடு மட்டும் கொடுத்துட்டா போதும் அப்படி சொல்லி மருத்துவர் ஐயா அவர்கள் செய்த தியாகத்தால வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தார். அதையும் ஒழுங்கா கொடுத்தாரா? 10.5% இடஒதுக்கீடை கொடுத்துட்டு மிச்சம் 9.5% இடஒதுக்கீடை மிச்சம் இருக்கிற சமூகம் எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அது நியாயம். அப்படிதான் இருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் சமாதானப்படுத்துறதுக்காக 7.5% இந்த சீர்மரபினர் சொல்லக்கூடிய இந்த தேவர் சமூகம்லாம் வரக்கூடிய அவங்களுக்கு கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற 2% மிச்சம் எல்லா சாதிக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சட்ட வரையறை செஞ்சார். இதுதான் 10.5 முடக்கப்பட முதல் காரணம். அப்பவே அவர் கரெக்டா செஞ்சிருந்தாருன்னா இது கிடையாது. இவங்க எல்லாமே பிளான் பண்ணி தான் இது முடக்கப்படும்னு தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காங்க. இன்று வரை நாங்க கொண்டு வந்த சட்டம் தடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க எந்த ஒரு குரலுமே கொடுக்கல. vanniyar 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததான் நாங்க தோத்ததுக்கு காரணம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், CV Shanmugam அவர்கள், அந்த கட்சியில பெரும்பாலானோர் பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு vanniyar மேலெல்லாம் அக்கறை கிடையாது. ஆனா இப்ப தேர்தலில் வன்னியருக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தோம், பாமக அதை மதிக்காம எங்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு அப்படின்னு உருட்டிட்டு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. vanniyar மக்கள் சிந்திக்க வேணும். அதே மாதிரி திமுகவை பார்த்துக்குங்க, vanniyar 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தா மற்ற சமூகங்கள் பாதிக்கப்படுவாங்களாம். மானம் உள்ள ஒரு வன்னியனா திமுகவில் இருப்பானா? திமுக கரவெட்டியை கழட்டி போட்டு பாமக வந்து சேர வேண்டாமா? தான் சமூகத்துக்காக நிக்கிற ஒரு கட்சியை விட்டுட்டு தான் சமூகத்துக்கு எதிரான இருக்கிற கட்சியை போய் சேர்ந்து நிக்கலாமா? ஆரணி தொகுதியில ஒரு vanniyar ஓட்டு கூட திமுகவுக்கு விழக்கூடாது. நீங்க செய்யற வேலை தான் வன்னியரை தொட்டா என்ன ஆகும்னு எல்லாருக்கும் பாடமா இருக்கணும். மேலும் அங்க வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக சார்புல கஜேந்திரன் ஒருத்தர் நிக்கிறாராம். அவரை பெரும்பாலும் மக்களுக்கு தெரியவே இல்லை. திமுக சார்புல அந்த தரணிவேந்தன், இவர் தான் vanniyar மக்கள் எல்லாம் இதா பேசுனது, மிச்ச சமூகத்துக்கெல்லாம் ஆதரவா பேசுறாரு. இவர் வந்து ஒரு தெரிந்த முகம்லாம் கிடையாது, ஏதோ கவுன்சிலரா இருக்காராம், அவ்வளவுதான். ஆனா திரு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த திரு கணேஷ்குமார் அவர்கள் அனைவருக்கும் பரிச்சயமான முகம். இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா இருந்திருக்காரு. நிறைய சட்ட போராட்டங்கள் நடத்தி நியாயத்தை பெற்று கொடுத்திருக்காரு. அங்க மக்களுக்கு எதிரான எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து இருக்காரு. மக்கள் மத்தியில அவருக்கு அதிகமாவே செல்வாக்கு இருக்கான். கண்டிப்பா அங்க வெற்றி பெறத்துக்கு திரு கணேஷ்குமார் அவர்களுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்படுது. இது போன்ற vanniyar சம்பந்தமாக, பாமக சம்பந்தமாக தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.